தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்பட்டார். புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 266வது திருத்தந்தை பிரான்சிஸ் கடந்த 21ஆம் தேதி காலமாகிவிட்டார். அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. 267வது புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யும் பணி துவங்கியது. மே மாதம் 7ஆம் தேதி தேர்தல் ஆரம்பித்தது. 7ஆம் தேதி இருமுறை கர்தினல்கள் கூடினர். யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. 8ஆம் தேதி காலையில் மீண்டும் கூடினர். அப்பொழுதும் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. நேற்று மாலை மீண்டும் கூடி புதிய போப்பாண்டவரை தேர்வு செய்ய கூடினர். சிஸ்டைன் புகைக்கூண்டு வெண்புகையை கக்கியது. புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்பட்டார் என்று அறிகுறி கொடுத்தது. அனைவரும் கரவொலி எழுப்பி வெளியே கூடியிருந்தவர்கள் தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். பின்பு போப்பாண்டவர் அறிமுகம் செய்யப்பட்டார். அமெரிக்காவை சார்ந்த கர்தினல் பிரான்சிஸ் அவர்கள் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவை சார்ந்த கர்தினல் ராபர்ட் பிரான்சிஸ் அவர்கள் 267வது திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவை சார்ந்த ஒருவர் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்படுவது இதுதான் முதல் முறை. அவருக்கு வயது தற்பொழுது 69 வயது ஆகிறது. அமெரிக்காவை சார்ந்த கர்தினல் ராபர்ட் பிரான்சிஸ் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது அமெரிக்க மக்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்காவுக்கு இந்த முறை வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த போப்பாண்டவர் போட்டியில் 4 பேர் முன்னிலையில் இருந்தனர். இத்தாலியை சார்ந்த ஒருவரும், பிலிப்பைன்ஸை சார்ந்த ஆண்டனி என்பவரும், ஆப்பிரிக்க நாட்டை சார்ந்த பீட்டர் தக்சன் என்பவரும், ஹங்கேரியை சார்ந்த ஒருவரும் இந்த போட்டியில் இருந்தனர். ஆனால் அந்த 4 பேரும் தேர்வு செய்யப்படவில்லை. அமெரிக்காவை சார்ந்த கர்தினல் ராபர்ட் பிரான்சிஸ் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விரைவில் பொறுப்பேற்பார். புதிய திருத்தந்தை தன்னுடைய பெயரை 14ஆம் லியோ என்று அறிமுகப்படுத்தினார். இனிமேல் 14ஆம் லியோ என்றுதான் புதிய போப்பாண்டவர் அழைக்கப்படுவார். புதிய போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள 14ஆம் லியோ அவர்கள் விரைவில் பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.